தர்மபுரி கடைவீதி ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோவில் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை அன்னக்கூட சேவா உற்சவம். தர்மபுரி பகுதியில் உள்ள அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாட்டில் பக்தர்கள் விரதமிருந்து வழிபாடு நடத்துவது வழக்கமாகும். அதன்படி இந்த ஆண்டு புரட்டாசி மாத மூன்றாவது சனிக்கிழமையையொட்டி தர்மபுரி பகுதியில் உள்ள அனைத்து பெருமாள் கோவில்களிலும் அதிகாலை முதல் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. தர்மபுரி கடைவீதி ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோயிலில் காலை ஆறு மணி முதல் அன்னக்கூட மகோத்சவம் மற்றும் மாலை கருட சேவை உற்சவம் நடந்தது. இதனைத் தொடர்ந்து ஏழாவது ஆண்டாக மோகன் உமாதேவி உபயதாரர்கள் ஏற்பாட்டில் ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமிக்கு நெய்வேத்தியமாக புளியோதரை, அன்ன பிரசாதம், இனிப்புக்கள், பழங்கள் கொண்டு பெருமாள் சுவாமியாக அலங்காரம் செய்து சமர்ப்பணை மற்றும் ஆரத்தி நடைபெற்றது. இந்த பெருமாள் உருவத்தில் நூற்றி எட்டு கிலோ புளியோதரை கொண்டு பெருமாள் சுவாமி அலங்காரம் செய்யப்பட்டது. இதில் முறுக்கு, லட்டு, அப்பம், வடை, ஜாங்கிரி, ஜிலேபி, முந்திரி, பாதாம், செர்ரி பழம், லட்டு, மாதுளை, ஆப்பிள், சாத்துக்குடி, வாழைப்பழம் என ஐம்பது கிலோ வகையான இனிப்பு வகைகள் பிரசன்ன வெங்கட பெருமாள் உருவத்தில் அலங்கரிக்கப்பட்டு நடு சனிக்கிழமையை முன்னிட்டு சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் அன்னக்கூட சேவா உற்சவம் ஏற்பாடுகளை மோகன் உமாதேவி உபயதாரர்கள் செய்திருந்தனர். மாலை அன்ன அலங்கார பெருமாள் சுவாமிக்கு மங்கள ஆரத்தி நடைபெற்று பின் பெருமாள் பக்தர்கள் அனைவருக்கும் அன்ன பிரசாதம் வழங்கப்படும். இதைத் தொடர்ந்து இரவு கருட சேவை நடைபெறும். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்கிறாங்க. அந்த உற்சவம் நம்ம கோயிலில் புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை வருஷந்தோறும் செஞ்சுட்டு இருக்கோம். இது பதினோராவது வருஷமாக நாங்கள் எங்கள் கைங்கரியமாக பெருமாளுக்கு செ செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து புளியோதரை, அப்புறம் பட்சணங்கள் எல்லாம் லட்டு, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, முறுக்கு, அப்பம் அப்படின்னு நெய்வேத்திய பொருட்களாக பெருமாளுக்கான நெய்வேத்திய பொருட்களாக சலிகை செஞ்சு இன்னைக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். ட்ரை ஃப்ரூட்ஸு, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வச்சு இன்றைக்கி பெரும் பெருமாளாக அலங்காரம் செஞ்சு இன்னைக்கு
புரட்டாசி மாசம் மூணாவது சனிக்கிழமையில ரொம்ப அற்புத உற்சவமாக அன்னக்கூட உற்சவமானது வெகு விமர்சையா நடந்துட்டு இருக்கு. நம்ம சன்னதியில பக்தர்கள் தரிசனம் பண்ண தரிசனம் பண்ண பெருமாளுக்கு பசிக்கிறது அப்படின்ற ஒரு ஐதீகம். அதனால பெருமாளுக்கு பெரிய மகா நைவேத்தியம் சொல்லக்கூடிய இந்த அன்னக்கூட உற்சவத்தை நிவேத்தியம் பண்ணிட்டு இருக்கோம். மோகன் உமா திவ்ய தம்பதிகள் ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமா இந்த கைங்கரியத்தை பண்ணிட்டு இருக்கா. அவளை பெருமாள் கிடைச்ச ஒரு பெரிய கிருபா கடாட்சம். அவளுடைய கைங்கரியத்தினால இந்த அன்னக்கூட உற்சவமானது பெருமாளுக்கு ஆசை ஆசையா நிவேத்தியம் பண்ணிருக்கா. பெருமாளுக்கு பிடிச்ச லட்டு, முறுக்கு, ஜிலேபி, சுவாமிக்கு ரொம்ப விருப்பமான புளியோதரை பண்ணம்னு சொல்லக்கூடிய புளியோதரையில வெங்கடாச்சலபதி மாதிரி திருமலையில இருக்கக்கூடிய பெருமாளை லட்சக்கணக்கான பேர் தரிசனம் பண்ண காத்துட்டு இருக்கா. நம்ம போய் அங்க போய் தரிசனம் கிடைக்குமா, எல்லாருக்கும் தரிசனம் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால இங்க அன்னத்துல இந்த புளியோதரையில பெருமாளை உருவாக்கி இருக்கோம். அன்னம் பரபிரம்மஸ்வரூபம் சொல்றா. அன்னம் தான் எல்லாமே. அன்னம் இருந்தாதான் நம்மளால இயங்க முடியும் அப்படின்ற காட்டுறதுக்காக அன்னத்துக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுத்து ஒரு ஆராதனை பண்றதுக்காக அன்னக்கூட உற்சவமானது நம்ம சன்னதியில ரொம்ப விமர்சையா நடக்கிறது. நம்ம மக்கள் தருமபுரி பக்தர்கள் எல்லாருமே வந்து இந்த தரிசனத்தை பண்ணி ரொம்ப விசேஷமா ரொம்ப சந்தோ ஆனந்தம் அடைகிறத நாங்க கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். அவ அவளோட பிரார்த்தனைகளை இந்த பெருமாள் நிறைவேற்றி கொடுக்கறதையும் கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். அதனால ரொம்ப விசேஷமான ஒரு உற்சவம். இந்த திவ்ய தம்பதிகள் ஐஸ்வர்யத்தோட சகல ஐஸ்வர்யத்தோட இருக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதத்தோட இந்த பெருமாளோட கேட்டுக்கிறேன்.